அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே சொன்னேன், இந்தியாவிலேயே RSS தோற்றம், அதனுடைய அரசியல் பிரிவு பிஜேபி எதற்காக செயல்படுகிறது அப்படின்றது நான் சொல்லியிருக்கிறேன். RSS வந்து ஹெட்கேவர் வந்து தொடங்கும் போது VT Savarkar அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய இந்துத்துவ அந்த கட்டுரையின் அடிப்படையில தான் RSS செயல்படும் அப்படின்றத வந்து அவர் வந்து RSS கோட்பாடா அவர் வந்து அறிவிச்சிருந்தார். VT Savarkar யாரு அப்படின்னா இந்த RSSக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா VT Savarkar யாருன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு 1913 கைதாகி அந்தமான் சிறையில் அடைக்கப்பட்டு 1924 அவர் விடுதலை செஞ்சார். அவருக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டது வந்து 50 வருடம் தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் பின்னாடி வந்து எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, தயவு செய்து என்னை மன்னித்து நீங்கள் என்னை விடுதலை செய்தால் நான் பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசியாக இருப்பேன் அப்படின்னு 6 முறை பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளிவந்தவர் தான் VT Savarkar. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1915 துவங்கப்பட்ட இந்து மகா சபைக்கும் சரி, 1925 அதனுடைய இந்து மகா சபையில் இருந்து 5 பேர் வந்து துவங்கிய இந்த 1925 துவங்கிய RSS Rashtriya சுய சேவக் என்று சொல்லக்கூடிய இந்த RSS அமைப்புக்கும் சரி, விடுதலை போராட்டத்துல எந்த பங்களிப்பு இல்லாதது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு இந்த RSS அமைப்பும் இந்து மகா சபையும் விசுவாசமாக செயல்பட்டது. விடுதலை போராட்டத்துல RSS ஊழியர்கள் யாரும் பங்கேற்க கூடாது என்று அவர்கள் தடை விதித்தார்கள். பிரிட்டிஷ் அரசாங்கமே இந்தியாவில் நீடிக்க வேண்டும் என்று கூறியதுதான் RSS அமைப்பு. விடுதலை போராட்டத்துக்கும் RSS அமைப்புக்கோ அல்லது அதன் முன்னாடி அதனுடைய தாய் அமைப்பான இந்து மகா சபைக்கோ எந்த விதமான தொடர்பும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து கிடையாது. இந்த RSS அமைப்புக்கு வந்து அவங்க இந்துத்துவா அப்படின்னு வந்து சொன்னாலும் அதுக்கு வந்து ஒரு சித்தாந்த வடிவத்தை வந்து கொடுத்தது யாருன்னா கோல்வால்கர். இந்த கோல்வால்கர் யாருன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பனாரஸ் மதன் இந்து மகாசபையினுடைய தலைவர் ஒருவராக செயல்பட்டுக் கொண்டிருந்த, தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருந்த மதன் மோகன் மாளவியா என்றவர் நடத்திய பனாரஸ் பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்தவர் இந்த கோல்வால்கர். இவர் தான் RSSக்கு வந்து ஒரு சித்தாந்த வடிவத்தை கொடுத்தாரு.
அவர் வந்து அவர் சொன்ன விஷயங்களை மூன்று விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் வந்து பட்டியல் போடுறேன். இதுல வந்து RSS அமைப்பு எவ்வளவு ஒரு கொடூரமான அமைப்பு அப்படின்றத வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, குஜராத்ல ஒரு பல்கலைக்கழகத்துல பேசும்போது கோல்வால்கர் சொல்றாரு, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய நம்பூதிரிகளோடு மற்ற எந்த சாதியில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் கேரளாவில் இருக்கக்கூடிய நம்பூதிரி ஆண்களோடு முதல் குழந்தையை பெற்றுக் கொள்ள வேண்டும், அடுத்த குழந்தையை உங்கள் கணவரோடு நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்றாரு. கேரளா குஜராத்ல ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் அவர் வந்து பேசுறாரு. முதல் குழந்தையை நீ கேரளாவில் இருக்கிற, அதாவது இங்க வந்து நம்ம பிராமின் சொல்றோம், கேரளால வந்து நம்பூதிரின்னு சொல்லுவாங்க பிராமணர்கள். அப்போ அங்க அந்த உயர் சமூகத்தை சேர்ந்த நம்பூதிரிகளோடு அனைத்து எல்லா சாதியை சேர்ந்த பெண்களும் திருமணமான பெண்கள் முதல் குழந்தையை நீங்கள் நம்பூதிரிகளோடு பெற்றுக் கொள்ள வேண்டும், இரண்டாவது குழந்தையை தான் உங்கள் கணவரோடு பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு இந்த RSS உடைய அது அடுத்த தலைவராக இருந்தவர். அதான் முதல் RSS உடைய பொதுச் செயலாளர் யாருன்னா கோல்வால்கர் தான். தலைவரும் பொதுச் செயலாளரும் கோல்வால்கர் தான். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்ப வந்து பிஜேபி வந்து காங்கிரஸும் மன்மோகன் சிங்கினுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்துல கார்பரேட்டுடைய கடன்களை தள்ளுபடி பண்ணாங்க. அவங்க எவ்வளவு தள்ளுபடி பண்ணாங்கன்னா 10 ஆண்டு ஆட்சி காலத்துல 2.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ பிஜேபியுடைய இப்போ மழைக்கால கூட்டத்தொடர், இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடர்ல நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு நிதித்துறையினுடைய இணையமைச்சராக இருக்கக்கூடியவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் 12 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டினுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள், துறைமுகங்கள், அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனங்கள், இதையெல்லாம் வந்து அதானி அம்பானிக்கு வந்து இந்த பிஜேபி மோடி அரசாங்கம் அள்ளி அவங்களுக்கு வந்து எடுத்து தாராளமா கொடுத்திருப்பதற்கு காரணம் என்னன்னா RSS உடைய சித்தாந்தமே அதுதான். கோல்வால்கர் இதுக்கு சொன்னா என்ன சொல்றாருன்னா, அதிகாரம் நம் கைக்கு வந்து விட்டால் நாட்டினுடைய அனைத்து செல்வங்களையும், நிலம், காடு இவை அனைத்தையும் பணக்காரர்களிடம் ஒப்படைத்து விட வேண்டும். 95% மக்களை பிச்சைக்காரர்களாக்க வேண்டும். அப்போதுதான் எந்த காலத்திலும் 7 பிறவி எடுத்தாலும் அதிகாரம் நம் கையை விட்டு போகாது அப்படின்னு கோல்வால்கர் வந்து சொல்றாரு.
இந்த RSS பல லட்சம் ஊழியர்கள் இந்தியா முழுக்க திருமணம் செய்து கொள்ளாமல் இந்த இந்துத்துவ சித்தாந்தத்தை, இந்து ராஷ்டிரா இந்தியாவில் ஒரு கொடூரமான சாதி அமைப்பை கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு இந்து ராஷ்டிர சமூகத்தை உருவாக்குவதற்கு லட்சக்கணக்கான ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள். இந்த அமைப்புக்கு பணம் என்பது கார்பரேட் பெருமுதலாளிகளால் தாராளமாக வழங்கப்படுகிறது. ஏன்னா அவர்களுடைய நலனுக்காகத்தான் RSS செயல்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து இந்த RSS அமைப்பின் கீழே பல அமைப்புகள் செயல்படுது. இது அரசியல் பிரிவு பிஜேபி. இப்ப சாமியார்களை வந்து திரட்டுறதுக்கு, இந்தியா முழுக்கக்கூடிய சாமியார்களை திரட்டுறதுக்கு விஸ்வ இந்து பரிஷத்துன்னு அமைப்பு வச்சுக்கிறாங்க. இந்த விஸ்வ இந்து பரிஷத் தான் அயோத்தி பிரச்சனையை பெருசாக்குது. அதே மாதிரி பஜ்ரங் தள் மாணவர்களை திரட்டுவதற்கு ABVP அப்படின்னு அமைப்பு வச்சுக்கிறாங்க. எல்லாமே என்னன்னா மதத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்தியாவை ஒரு பன்முக தன்மை கொண்ட தேசம்ன்றாங்க. ஆனா RSS அதை ஒத்துக்கல. இந்திய அரசியல் சட்டத்தையே அவங்க ஏத்துக்கல. சாதி அடிப்படையிலான மனு தர்ம கோட்பாடு, சாதி அடிப்படை மனு தர்மத்தை தான் இந்திய அரசியல் சட்டமாக இருக்க வேண்டும் என்பதுதான் RSS கோட்பாடு. அதைத்தான் அவர்கள் வந்து நீங்க சமீபத்தில் நான் ஒரு பத்திரிகை படிச்சேன், உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், சுப்ரீம் கோர்ட்டின் நீதிபதிகள் 30% பேர் RSS தொடர்புடைய அமைப்புகளுடைய, அதாவது வெறுப்பை விதைக்கக்கூடிய இந்த அமைப்புகளுடைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்னா, இந்திய அரசியல் சாசனத்திற்கு அமைப்பை எப்படி RSS கைப்பற்றி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம்.